மக்கள் வரி பணத்தை லஞ்சமோ ஊழலாகவோ செஞ்சா கட்டாயம் தண்டனை அனுபவிக்கணும் இடி ரைடு வர்றாங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தெரிய மாட்டேங்குதுல உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கும் தெரியணும் அது தனி நபரை சார்ந்ததா இல்ல டாஸ்மாக் உடைய அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்ததா அப்படிங்கறத பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம் பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாம தான் இருக்காங்க டாஸ்மாக் அதுதான் மெயின் எங்க பார்த்தாலும் குடி இன்னைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறதே இன்னைக்கு டாஸ்மாக் கள்ளச்சாரமையும் போதை வஸ்துகள் அதனால தான் இன்னைக்கு பலவிதமான கொலைகள் கொள்ளைகள் கற்பழிப்புகள் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு இந்த அரசு என்ன செய்கிறது என்று இல்லைன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு உறுதியாக சொல்கிறேன் இப்ப வந்து ஒரு கூட்டணின்னு அமைச்ச பிறகு அதுக்குள்ள வந்து மறுபடியும் சலசலப்புகள் வந்தால் அந்த கூட்டணி பிரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அதனால அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க யாரும் வந்து தனிப்பட்ட கருத்துகளையோ எதிர்கருத்துக்களையோ சொல்ல வேணாம் பொறுமையாக இருந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும் அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்ன்றதுல எந்த கட்சியா இருந்தாலுமே ஒரு கூட்டணி அமைத்த பிறகு அந்த நிலைப்பாடு தான் எடுப்பாங்க அந்த நிலைப்பாடு அவங்க எடுத்திருக்க விரைவில் இல்லை இன்னும் சற்றேக்குரிய எட்டு ஒன்பது மாசம் இருக்குங்க நான் ஏற்கனவே சொன்னதுதான் செயற்குழு பொதுக்குழுவில் ஜனவரி மாதம் கடலூரில் ஒன்பதாம் தேதி நம்ம வந்து மாபெரும் மாநாடு வச்சிருக்கோம் அந்த மாநாட்டுக்குள்ளே எல்லாமே வந்து முடிவு செய்து அந்த மாநாடே மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்றேன் ஆமாங்க இடி ரைடு நடந்துகிட்டு இருக்க இடி ரைடு நடக்கிறது இது ஒன்றும் புதுசில்ல இது யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம்தான் ஆனா நிச்சயமா என்ன தப்பு பண்ணா அந்த தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது மக்கள் பணத்தை லஞ்சமோ ஊழலாகவோ செஞ்சா கட்டாயம் தண்டனை அனுபவிக்கணும் அதனால இடி ரைடு வர்றாங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தெரிய மாட்டேங்குதுல அதனால உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கும் தெரியணும் லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு கேப்டன் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஆட்சி அமையணும்ன்றதுதான் எங்களுடைய விருப்பம் இல்ல எப்படி சொல்றாங்கன்னா ஒரு தனி நபருடைய விஷயத்த நீங்க அரசுக்குள்ள கொண்டு போக கூடாது அப்படின்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்காங்க பட் இப்ப அவர் வந்து விசாகன் ராஜா தான் அந்த டாஸ்மாக் இதோட ஆயிரம் கோடி ஊழல்ன்றது ஒரு தனி நபர் மேல கொண்டு வர்றாங்க அதனால நம்ம வெயிட் பண்ணி தாங்க அதை பார்க்க முடியும் அவசரப்பட முடியாது எதுவாக இருந்தாலும் அது தனி நபரை சார்ந்ததா இல்ல டாஸ்மாக் அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்ததா அப்படிங்கறத இருந்து நம்ம பார்ப்போம் செயல்பாடுகள் நான் நிறைய தடவை சொன்னது தாங்க உங்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாம தான் இருக்காங்க நிச்சயமாக ஆயிரம் ரூபாய் போன்ற திட்டங்களால் பெண்களை வந்து இன்னைக்கு அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க பட் என்ன நடந்துட்டு இருக்கீங்க பெண்கள் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் அதுதான் மெயின் எங்க பார்த்தாலும் குடி இன்னைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கிறதே இன்னைக்கு டாஸ்மாக் கள்ளச்சாரமையும் போதை வசதிகள் அதனாலதான் இன்னைக்கு பல விதமான கொலைகள் கொள்ளைகள் கற்பழிப்புகள் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் நீட் எக்ஸாம் ஆக இருந்தாலும் டாஸ்மாக் ஒழிப்போம் சொன்னதா இருந்தாலும் விலைவாசி குறைப்போம் என்று சொன்னதா இருந்தாலும் பல்வேறு விஷயங்கள் இன்னும் செயல்படுத்தணும் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்த அரசு என்ன செய்கிறது என்று இல்லைன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு உறுதியா சொல்றேன் அது அவங்க கட்சி அவங்க அப்படி செய்வாங்க அது இல்லைன்னா சொல்லுவாங்க இப்ப அவங்க சில விஷயங்களே செய்திருப்பாங்க இல்லையா அதையெல்லாம் அவங்க சாதனை விளக்க பொதுக்கூட்டம்னு அவங்க கட்சி சார்பா நடத்துறதுதான் இது ஒண்ணு மக்களோ யாரோ சொல்றது கிடையாது இல்ல இப்ப அவங்க கட்சி சார்பாக அவங்க சாதனை விளக்க போது கூட்டம் தான் சொல்லுவாங்க நாலு ஆண்டு காலம் மாவட்ட ஆட்சிக்கு வந்து ஆனால் மக்கள் தான் இதுக்கு எல்லாமே இறுதி எஜமான இருக்க அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள அதிமுக பத்தி பேசுங்க பாஜக நடவடிக்கை எடுப்பதாக இப்ப வந்து ஒரு கூட்டணின்னு அமைச்ச பிறகு அதுக்குள்ள வந்து மறுபடியும் சலசலப்புகள் வந்தால் அந்த கூட்டணி பிரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு வந்து தனிப்பட்ட கருத்துகளையோ எதிர்கருத்துகளையோ சொல்ல வேணாம் பொறுமையாக இருந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும் அடுத்த ஆட்சியை புடிக்கணும்ன்றதுல எந்த கட்சியா இருந்தாலுமே ஒரு கூட்டணி அமைத்த பிறகு அந்த நிலைப்பாடு தான் எடுப்பாங்க அந்த நிலைப்பாடு அவங்க எடுத்திருக்காங்க அதான் சொல்றேன் ஜனவரி ஜனவரி மாதம் கடலூரில் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அறிவிக்கப்படும் சரிங்களா நன்றி அதிகாரிகள் எடுக்க சொல்லி நடவடிக்கை ஆமா இது வந்து அப்பாவி மக்கள் வந்து குருவியை சொல்ற மாதிரி கூட்டு கொண்டுட்டாங்க அது மிகப்பெரிய ஒரு தப்புங்க அது வந்து யாராலயுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஆனா ஏன் இவ்வளவு கால தாமதம்னே தெரியல இப்ப பொள்ளாச்சியில பாருங்க நம்ம பாலியல் வன்கொடுமைக்கு கோர்ட் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அது மாதிரி இன்னைக்கு வந்து இங்க நடந்த துப்பாக்கி படுகொலைகளுக்கு நிச்சயமாக நீதி அரசர்கள் உடனடியாக ஒரு நல்ல தீர்ப்பை மக்களுக்கான தீர்ப்பை தரணும் சொல்லி நான் தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இன்னும் கால தாமதம் செய்யாம சரிங்களா நன்றி நன்றி வணக்கம் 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 முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்